வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபுத்தொடர் வரிசையில் பார்ட் டுவெண்ட்டி எயிட் பார்க்க போகிறோம். பத்தை கட்டுதல் அப்படின்னா பத்தைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றத்தை, குற்றம்னு அர்த்தம். ஸோ இதற்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றத்தை மறைக்க முயலுதல். Option A. பம்பரம் சுற்றுதல், அவன் பம்பரமாக சுற்றுறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் அதிக வேலை வாங்குதல். ஆப்ஷன் பி. பம்பரம் ஆட்டுதல் அப்படின்னா அலைக்கழித்தல். Option C. பருவம் பார்த்தல், ஊர்லெல்லாம் சொல்லுவாங்க பருவம் பார்த்து பயிர் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். அதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழம் பார்த்தல் மற்றும் தக்க சமயம் பார்த்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பறக்க பறக்க பார்த்தல் அப்படின்னா அலமந்து விழித்தல். அலமந்து அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா குழப்பமாக விழித்தல், மயங்கி விழுதல், அது மாதிரி குழப்பமாக பார்க்கறது, அதுதான் அலமந்து விழித்தல்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் ஏ அலமந்து விழித்தல். பரபரப்பு அப்படின்னா என்ன ஒரே பரபரப்பாக இருக்குது அப்படின்னு கேட்குறேன் இல்லைங்களா, அதுதான். ஸோ விரைவுபடுத்துதல். Option C. பராபரியாய் பராபரிக்கையாய், இதற்கான விடை கேள்வி மூலமாய். Option D. பல்லாண்டு, இதற்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீடு வாழ்க என்று வாழ்த்துறது. Option A. பல்லை பிடித்து பார்த்தல். ஒருத்தனை யாராவது பேசிட்டு கூட சொல்லுவாங்க, என் பல்லை பிடிச்சி பார்த்துட்டுல அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்களோட திறனை பரிசோதித்தல். ஆப்ஷன் பி பழம் பார்க்கு வாங்குதல். இதற்கான விடை ஆப்ஷன் சி திருமணத்தை தீர்மானித்தல். பழுக்கிடையாய் கிடத்தல் அப்படின்னா தன் காரியம் நிறைவேற ஒருவர் வீட்டின் முன் உண்ணாமற் காத்து கிடத்தல். ஆப்ஷன் டி பழி வாங்குதல். இப்போ யாராவது ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே நம்ம சொல்லுவோம், உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன், அவன் செஞ்சதை திருப்பி அவங்களுக்கு செய்கிறது தான். ஸோ தீமைக்கு தீமை செய்தல். Option A. பழுக்க போடுதல். பழுக்க போடுதல்னா என்ன, ஒரு ஒரு காய் இருக்குன்னா அது பழுத்ததான் அதனோட வினை முடிஞ்சிருது இல்லைங்களா, அந்த மாதிரி தான் ஒரு காரியத்தை முற்றுவதற்காக காத்திருத்தல். Option B. பள்ளி கணக்கு, பள்ளிக்கூட படிப்பு. Option A. பற்காட்டுதல். நம்ம கோமா இருக்குள்ள யாராவது செஞ்சாங்கன்னா இப்போ எதுக்கு பல்ல காட்டுற அப்படின்லாம் கேட்போம் இல்லைங்களா, அதுதான் சிரித்தல், பல்லை காட்டி கெஞ்சுதல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பற்ற வைத்தல் அப்படின்னா இதற்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகையை மூட்டுதல். நம்ம சினிமா பட டைலாக்லாம் சொல்லுவாங்களே, பற்ற வச்சுட்டிய பரட்டை அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா, அதுதான். ஸோ பகையை மூட்டுதல். Option A. பாக்களவு, பாக்கோட சைஸ் எவ்வளோ இருக்கும், ரொம்ப சின்னதாக தானே இருக்கும். ஸோ பாக்களவுனா அதற்கான இதற்கான விடை ஆப்ஷன் பி சிற்றளவு. சாக்கி சாக்கி அப்படின்னா மிச்சம். ஏ.
பாக்கு கடிக்கும் நேரம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். பாக்குனாவே என்னது? சின்ன ஸ்மா சின்ன சைஸ் தான். ஸோ இதற்கான விடை மிக குறுகிய காலம், ஆப்ஷன் பி. பாக்கு பிடித்தல் அப்படின்னா இதற்கு தீங்குண்டாக்கும்படி சூழ்ச்சி செய்தல், குறைத்து விடுதல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பாக்கு வைத்தல் தாம்பூலம் வைத்து திருமணத்துக்கு அழைத்தல், ஆப்ஷன் ஏ. பாடுபடுதல் அப்படின்னா எவ்வளவா பாடுபடுறான் அப்படி சொல்றாங்க இல்லையா, மிக உழைத்தல், ஆப்ஷன் சி. பாடு பழக்கம் அப்படின்னா காரியம் இல்லாத பேச்சு, ஆப்ஷன் சி. பாடு பரப்பு அப்படின்னா கவலை, ஆப்ஷன் சி. பாடு பார்த்தல் அப்படின்னா இதற்கான விடை தன் காரியத்தம் கவனித்தல், ஆப்ஷன் டி. பாட்டில் விழுதல் அப்படின்னா காலம் செலவிடுதல், ஆப்ஷன் ஏ. பாட்டு வாங்குதல், நல்லா பாட்டு வாங்குனியா அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, அதுதான் வசவு பெறுதல், திட்டு பெறுதல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பாணி மாறி கொட்டுதல், இந்த இடத்துல பாணி அப்படின்னா ஒரு இசை கருவி. ஸோ அதான் சொல்லியிருக்காங்க. தாளம் மாறி கொட்டுதல், முன்னிருந்த நிலைக்கு மாறுதல். ஸோ ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பாய்ச்சல் காட்டுதல் அப்படின்னா ஆப்ஷன் பி ஏய்த்தல். இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா கைமேல். இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
T N P S C group two group two எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனுக்காக இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா Tamil, G K, maths, current affairs இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். நீங்க அப்படின்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட ஒன்லைனரும் அதுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் ஆன்சர் கீயோட அவுட் ஆஃப் சிலபஸ் புக்கில் இருக்கக்கூடிய important out of syllabus book P D F ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஜிகேல பார்த்தீங்க அப்படின்னா history, economics, geography, polity, I N M, science அதுக்கான ப்ராக்டிஸ் கொஷின்ஸ், டெஸ்ட், ஒன்லைன் எல்லாமே கொடுத்துருவோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸும் கொடுத்துருவோம். மேக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா recorded video class, P D F, test practice questions, answer key with எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருவோம். இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான். இந்த லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பிடிஎஃப் உடைய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். இந்த இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு group two last time preparation P D F அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.